Hello friends, welcome to Madurai kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் வெங்காயம் தக்காளி எதுவும் சேர்க்காம மட்டனில் புதுசாக சுவையாக ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள். சாதம், சப்பாத்தி, பூரி, பரோட்டா, இடியாப்பம், தோசைன்னு தொட்டு சாப்பிட சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் 300 கிராம் மட்டன் எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சுத்தம் பண்ணி வச்ச மட்டனை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. இது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், 1 ஸ்பூன் மிளகுத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா இதை மசாலாவோடு நல்லா புரட்டிக்கோங்க. எல்லா மசாலாவையும் சேர்த்து மட்டனோட மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு ஓரமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு ஜாரில் 1/4 கப்பு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா அரை டம்ளர் வந்திருக்கு. அரை டம்ளர் தேங்காய் பால் சரியான அளவாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து குக்கரை சூடு பண்ணிவிட்டு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்து பொரிய விட்டுருங்க. இது கூடவே 10 நிமிஷமாக ஊற வச்சுருக்கோம் இல்லையா மட்டனை, அதை உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. நான் அரை டம்ளர் கெட்டியான தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை தான் இப்போ உள்ளே சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குக்கரை மூடி போட்டு மூடி 6 விசில் வச்சுருங்க. அவ்வளோதான், 6 விசில் அடிச்சிருச்சு. நம்மளுடைய மட்டன் சாப்ஸ் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் நிறைய ரெசிபி நம்ம சேனல் பேஜில் இருக்குது, போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.